பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
bayilvan ranganathan. ஆமா, அவர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு படமே இல்லைன்னு கூட சொல்லியிருக்காரு. பிஸி ஸ்கெட்யூல்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து உங்க டைம் ஒதுக்கி வச்சதுக்கு, இந்த ஹெல்ப் ஆன் ஹங்கர் வந்து கடந்த ஆறு வருஷமா நிறைய பேருக்கு வந்து ஃபுட் டொனேஷன்ஸ், அப்புறம் இந்த மொய் விருந்தும் நடத்திட்டு இருக்கோம். இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது அப்படின்னா நீங்களும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இது நிறைய பேர் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா ப்ரெஸ் மீடியா எல்லாமே இதை நடக்கவே நடக்காது. இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ஃபுட் டே சார்பாக ஆஹ், கடந்து ஐ மீன் ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது வாலண்டியர்ஸ் இருப்பாங்க.
மோர் தென் ஃபிஃப்டி வண்டிங்க மட்டும்.
மோர் தென் ஐம்பது வெஹிக்கிள்ஸ் மட்டும் போயிருக்கு. அஞ்சாயிரம் பேருக்கு பிரியாணி போய் சேரப்போகுது அப்படின்னும் போது வயிறார எனக்கே அப்படியே பிரியாணி சாப்பிடாமே வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It's very very special day. So Alan வந்து இது கடந்த ஆறு வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. I have join the organisation for three years and ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. Thank you. நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்க எல்லாருமே கண்டிப்பா பிரியாணி சாப்பிட்டு போகணும்.
ஒரு ரிக்வெஸ்ட் மேடம், ஒரு ரிக்வெஸ்ட், பிரியாணி கொடுக்கும்போது தேங்காய் சட்னி வாட்டர் பாட்டில் கொடுத்தா நல்லா இருக்கும்.
தேங்காய் சட்னி வச்சு பிரியாணி யார் சாப்பிடுவாங்க ப்ரோ?
தேங்காய் சட்னி இல்ல, அது ரைத்தா, ரைத்தா. ஆனியன் சட்னி,
ரைத்தா, ஆனியன் சட்னி. பாத்தீங்களா, பிரியாணியோட காம்பினேஷன் கரெக்டா
பச்சடி.
கண்டிப்பா அதெல்லாமே இருக்கே.
வாட்டர் பாட்டில் இருக்கு,
இல்ல, அது வெறும் இது மட்டும் தான் இருக்கு.
பாத்திரம் ப்ளஸ் வாட்டர் பாட்டில் இருக்கு. ஏன்னா கத்திரிக்காய் நிறைய பேருக்கு என்னன்னா, இவங்கெல்லாம் ரோடோரம் இருக்க மக்கள், அவங்களுக்குலாம் கத்திரிக்காய் ஒத்துக்காது, ஸ்கின் அலர்ஜிஸ் உண்டு. அதனால அதை அவாய்ட் பண்றது.
கத்திரிக்காய்
மேடம் ஐஸ்வர்யா கேட்டு ஐஸ்வர்யம் பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னது யாரு?
மேடம் Aishwarya ma'am
நீ உதவி கேட்டு நிறைய பேர் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அது சொல்ல வேண்டாம், சொல்ல சொல்லக்கூடாது கூட, அது ரொம்ப தவறான ஒரு செயல். பட் நிஜமாலேயே நிறைய பேர்கிட்ட போய் அஹ், உதவின்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு காஸ்ட் ரொம்ப கம்மியான ஒரு மனிதர் தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஆஹ் கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் சந்தோஷமாவும் இருந்தது. பட் கண்டிப்பா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி ஒரு
Aishwarya ma'am
மொய்
நல்ல விஷயம்.
Aishwarya ma'am ஆக்சுவலா நீங்க வந்து நிறைய பேருக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அது நிறைய விஷயம் தெரியாத அளவுக்கு பாத்துக்கிறீங்க.
விருந்து ஓகே, எப்போ கல்யாண விருந்து வைக்க போறீங்க
பட் ஆனா இங்க தெரிஞ்சு வெளியில சொன்னாவே அதை விமர்சனம் பண்றாங்களே, அதை எப்படி பாருங்க? சமீபத்துல பாலா பண்ணது கூட ஒரு விமர்சனம் வந்தது, அந்த ஆள் இப்படி பண்ணிட்டு இருக்கான், தீவிரவாத லிஸ்ட் அப்படின்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, அப்படிலாமா சொன்னாங்க? அட பாவிங்களா, ஒரு நல்லது பண்றது. சரி, விமர்சனம் அப்படின்றது ஒரு பிஆர் ஆக்டிவிட்டி. இப்போ இதுக்கு உ- உங்களை எதுக்கு இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு போய் ஃபுட் டொனேஷன். இப்போ நான் சொன்ன மாதிரி எதுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வர மாட்டேங்கிறாங்க, இது நிஜமா அஹ் நிஜமாவே நாங்க ஜென்யூனா பண்றோமா அப்படின்றது ஒரு டவுட் கூட இருக்கலாம். இது எல்லாமே வந்து ஜென்யூனா பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்றதுனால தான் இந்த ஒரு பிஆர் ஒரு வெளியே தெரியணும், சோஷியல் மீடியால போடுறது இருக்கட்டும். பட் இது ஜென்யூனாவே பண்ணா தயவு செஞ்சு அதை என்கரேஜ் பண்ணலாமே, தப்பே இல்லை. ஒரு விஷயம் வெளியே சொல்றோம். இப்ப நான் நிறைய நீங்க சொல்லிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் வந்து வெளியே சொல்லாமே நாங்க வந்து நாங்க பண்ணியிருக்கோம். பட் இது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து வெளியே தெரிஞ்சாதான், ஏன்னா இதுக்கு நிறைய ஃபண்ட்ஸ் தேவைப்படுது. ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு பிரியாணி சமைச்சு கொடுக்கறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இது வெளியே தெரிஞ்சாதான் வந்து நிறைய ஃபண்ட்ஸ் கிடைக்கும், ஹெல்ப்.
மேடம்?
ஆர்டிஸ்ட்ல இருந்து எங்களுக்கு யாராவது இது பண்ணாங்களா மேடம்?
மொய் விருந்து ஓகே மேடம். மேடம் மொய் விருந்து ஓகே வச்சுட்டீங்க இந்த வாட்டி. நெக்ஸ்ட் வாட்டி கல்யாண விருந்து எப்போ வைக்க போறீங்க?
சொல்லுங்க சார்,
கல்யாண விருந்து எப்போ வைக்க போறீங்க? மொய் விருந்து வச்சுட்டீங்க, இப்ப கல்யாண விருந்து கேட்கலையா?
சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
இன்னும் சத்தமா சொல்லணுமா?
கூடிய சீக்கிரம்.
ஆர்டிஸ்டோட ஹெல்த் கொஞ்ச நாள் இல்லைன்னு சொல்றீங்க. மேடையில கொஞ்சம் யா- யா- யாருக்கெல்லாமோ நான் ஹெல்ப் பண்ணேன், ஆனா சரியான ரெஸ்பான்ஸ் வேற யாரு?
ஆர்டிஸ்ட் நான் மென்ஷன் பண்ணல, அதுதான் நான் சொன்னேன். இப்போ அவங்க ஹெல்ப் பண்ணாததுக்கு காரணங்கள் கூட இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, இது ஜென்யூனாவே இருக்குமா, உண்மையா இருக்குமா, உண்மையாவே இந்த மாதிரி ஆஹ், ஒரு என்ஜிஓ நடத்தி இத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்றாங்களா அப்படின்றது உண்மையா இருக்குமான்னு தெரியாம கூட நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாம எனக்கு இருக்கலாம். அதுக்கு தான் இந்த பிரஸ் மீடியா உங்க உங்களை மாதிரி ஆட்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உங்களை நாங்க கூப்பிட்டுருக்கோம். நிஜமாலே இத்தனை பேர் வாலண்டியர்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், இத்தனை பிரியாணி போய் மக்களுக்கு போய் சேருது அப்படின்ட்டு. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். சில பேர்கிட்ட ஹெல்ப்னு கேட்கும்போது நிறைய பேர் எனக்கு பண்ணல. ஸோ அது ஒரு சின்ன வருத்தமா இருந்தது, அவ்வளவுதான்.
மேடம், தமிழ் சினிமால வந்து புதுசா வர நடிகை வந்து அம்மா கேரக்டர் ஏதாவது பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் விமர்சனமா ஏன் ராஜ் உங்களோட பேரை சொல்லி அவங்களே பண்ணிட்டாங்க, சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டாங்கன்ட்டு. ஆனா இப்ப கூட ஒரு விஷயம்,
ஆமா, அவர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு படமே இல்லைன்னு கூட சொல்லியிருக்காரு.
ஆ அதை பத்தி உங்களோட கருத்து?
அஹ் bayilvan ranganathan அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஆமா
அவருக்கு தெரியாதுல்ல, இந்த வருஷம் என்னோட படம் ஒன்று ரிலீஸ் ஆகி முந்நூற்றி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்னு அவருக்கு தெரியாது. நான் என்னென்ன படங்கள் பண்றேன்னு லிஸ்ட் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கொஞ்சம் கேப் வருது, ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நான் நல்ல படம் கொடுக்கணும்னு தான் நான் உங்களுக்கு ஆசைப்படுறேன். ஏனோ தானோன்னு ஒரு படம் பண்ணக்கூடாதுன்னு என்னோட என்னோட படங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு படங்கள்லாம் இருக்கும். ஸோ கண்டிப்பா நான் அடுத்த படம் எனக்கு வரும்போது ஒரு நல்ல படமா தான் வரணுன்றதுக்காக தான் இந்த வெயிட் டைம், இந்த ஒரு கேப் வந்திருக்கு. பட் சினிமா கண்டிப்பா நான் விட மாட்டேன், சினிமாவும் என்னை விடாதுன்னு நான் நம்புறேன்.
மேடம், ஒரு செலிபிரிட்டியா இருக்கும்போது ஈகோ பார்ப்பாங்க, அடுத்தவன்ட்ட போய் ஹெல்ப் கேட்கறதுக்கு வைக்க ஒரு இது இருக்கும், ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு.
ஃபுட்டு ஓகே, நீ ஃபுட்டு தினம். ஆனா
நீங்க எப்படி ஒரு தைரியமா கேட்கறீங்க, ஒரு மனம் விட்டு கேட்கறீங்க, என்ன காரணம் அந்த மாதிரி விஷயம்?
போன் வச்சா கூப்பிட போறாங்க.
இது அதுதான் நடக்கலன்னு சொல்றேனே, அதுதான் நடக்கலன்னு சொல்றேனே.
ஏன்னா ஈகோ பிரச்சனையெல்லாம் கேட்பாங்க, நம்ம போய் கேட்கவா வைக்கவான்னு.
இல்ல அதுதாங்க, இப்போ இந்த மாதிரி விஷயத்துல ஈகோ பார்க்க கூடாது. நல்ல விஷயம் பண்ணும்போது அதுதான் ஆதி சொன்னார், நான் சாதாரணமா ஹெல்ப் நிறைய பேர்கிட்ட கேட்க மாட்டேன், நிஜமாலே நான் கேட்க மாட்டேன். பட் இந்த மாதிரி ஒரு உ- உதவி கேட்கறதுல தப்பு இல்லைன்னு தோணுச்சு எனக்கு.
மேடம், உணவு, இன்னைக்கு உணவு தினம்ன்றதுனால அந்த ஃபுட் இதை எடுத்துறீங்க. ஆனா உணவே வந்து மருந்தா நம்ம பார்த்துட்டு வந்தோம். உணவே இன்னைக்கு நோயா மாறி இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் நோக்கி ஓடிட்டு இருக்குது உலகம். ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நம்ம உணவெல்லாம் மறந்துட்டோம்.
எல்லா விஷயத்துலயுமே வந்து ஒரே ஒரு விஷயம் தாங்க, எது எது பண்ணாலுமே அளவா பண்ணா நல்லா தான் இருக்கும் உடம்பு. ஓவரா பண்ணாதான் போகும். ஃபாஸ்ட் ஃபுட்ல சாப்பிடலாம், தப்பே இல்லை, அது எப்பயாவது ஒரு வாட்டி சாப்பிடலாம். டெய்லி அதையே சாப்பிட்டாதான் அது வந்து நம்ம உடலுக்கு கெடுதலா இருக்கும். So thank you so much. எல்லாருமே கண்டிப்பா பிரியாணி சாப்பிடு.
மேடம், தமிழ் சினிமால வந்து நடிகர் நடிகர்கள்லாம் வந்து ஹெல்த் இஷ்யூ சரியா பாக்குறது இல்லைன்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா நிறைய பேர் உடம்பு
நான் சொல்ற எல்லா எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸு நடிகர்கள் இப்போ இருக்கிற ஜென்ரல் மனிதர்களே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்காங்க. ஃபிட்னஸ்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த இது நான் கம்ப்ளைண்ட்டாகவே நான் ச- நான் அதை ஒரு ஒரு இதுவாகவே சொல்ல முடியாது. Because health is become very very important. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். Everybody is become very conscious. Everybody is ரொம்ப ரொம்ப பார்த்து ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்க, ஜிம்முக்கு போகிறாங்க, நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, நிறைய பேர் ரன்னிங் பண்ணுறாங்க. So I think times have changed. Thank you.
நீங்க ஜிம்மிங் போறீங்களா?
Of course நான் ஜிம்முக்கு போவேன். இப்போ இப்படி ஃபிட்டாக இருக்கேனா இல்லையா?